ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும், எண்ணில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறையிலை. கண்ணில் நல்ல கதிரும் கழுமல வளநகர், பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. நவகிரகேபியோ நமஹ. மகாகணபதஜே நமஹ. வாக்தேவியை நமஹ. சாயிநாதாய நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய NextGen தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேதசிவ ஆகம குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி 9865098370, 9865098370. அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமது NextGen தொலைக்காட்சியின் வாயிலாக நிறைய நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கெல்லாம் தெரியும். சனிப்பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, வார ராசி பலன், மாத ராசி பலன் அப்படிங்கிறதுனா, அதாவது நமது நேயர்களுக்கு என்னென்ன முக்கியமான ஆன்மீக தகவல்களை நம்மளால் முடிந்த அளவு கொண்டு போய் சேர்க்க முடியுமோ அதை செஞ்சு கொண்டிருக்கோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாதமும் மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறத நாங்கள் வெளியிடுறோம். ஏன் இதை வெளியிடுறோம்னா, நவக்கிரகங்களில் முக்கியமான ஒரு 5 கிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சியாகக்கூடிய அமைப்பில் இருக்குது. மற்ற 4 கிரகங்கள் எடுத்துனோம்னால் வருடக்கணக்கில் ஆகும். ஒவ்வொரு தடவையும் நான் சொல்கிறேன். சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். ராகு கேது 1.5 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். குரு பகவான் 1 வருஷத்துக்கு ஒருக்கா பயிற்சியாகிறார். மீதி இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த 5 கிரகங்களும் மாதத்தை, அதனால தான் மாத ராசி பலன் பார்க்குறோம். இங்கிலீஷும் பார்க்குறோம், தமிழும் பார்க்குறோம். இந்த 5 நாளைக்கு ஒருக்கா தான் பயிற்சி ஆகுதா? ஏன்னா இந்த 4 கிரகங்கள் பயிற்சியோடு இந்த முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியும் அவசியமாகிறது நமக்கு. இந்த பயிற்சிகள் மூலமாக இந்த மாதத்தில் ஏதாவது பயிற்சி ஆகியிருக்கா, இந்த கிரகத்தின் மூலமாக நமக்கு ஏதாவது நன்மை நடக்காதான் ஏங்கின்னு இருக்கிறவங்க நிறைய பேர். கஷ்டங்களையே இப்போது நல்லதை நினைக்கிறவன் நல்லது நடக்குது அப்படிங்கிறவனுக்கு கஷ்டத்தை பற்றி தெரியாது, எதிர்பார்க்கவும் வேண்டியதில்லை. பட் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய நபர்கள் எப்போவாவது நமக்கு விடிவு காலம் பிறக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களா இல்லையா? இப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி பலாபலன்கள் மிகவும் உதவியாக இருக்கும். ஒவ்வொரு மாத ராசி பலன்களும் ஏதாவது கிரகங்கள் மாறி இருந்தால் கண்டிப்பாக மாற்றங்கள், கடனிலிருந்து விடுபடலாம், நோயிலிருந்து விடுபடலாம், தொல்லைகள் உபாதைகளிலிருந்து விடுபடலாம், கல்வி மேம்படலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைங்கிறது சால்வ் ஆகிறதுக்கு இந்த பலாபலன்கள் உதவியாக இருக்கும். அதனால தான் இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிறது அவசியமாகிறது. அந்த வகையில் நம்ம பார்க்கும் பொழுது நமது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம், தமிழ் மாதம் புரட்டாசி மாதத்தில் இந்த மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய ராசிகளுக்கெல்லாம் என்ன நன்மை தீமைகள் நடைபெறப் போகுது, யார் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும், யாருக்கு என்ன பலாபலன்கள், யாருக்கு மிகவும் அருமையாக இருக்குது, என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது, இதை வச்சு தான் நம்ம பலாபலன்களை சொல்கிறோம். இப்போ இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது மிகவும் ஒரு நன்மையான மாதம்தான். சம்ஸ்கிருதத்தில் கன்னியா மாதம்னு சொல்லுவாங்க. அதான் பார்த்தீங்கன்னா நவராத்திரி வரும், சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை, விஜயதசமி, பூஜா ஹாலிடேஸ் எல்லாம் வரக்கூடியதெல்லாம் மாலையபக்ஷம், மகாலயபக்ஷம். இதில் அமாவாசை, முன்னோர்களை நினச்சி திதி கொடுக்க வேண்டிய அமாவாசைங்கிறதெல்லாம் இதில் வரும். புரட்டாசி மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த மாதத்தில் நான் சொல்கிற மாதிரி 12 ராசிகளுக்கும் என்னென்ன கிரகங்கள்லாம் மாறி இருக்குது, பயிற்சி ஆகிருக்கு, அது என்ன நன்மைகள் நமக்கு தரப்போகின்றது, யார் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். அதனால் நமது நேயர்கள் ஒவ்வொரு மாத பலாபலன்களையும் ஆங்கிலமாகட்டும் தமிழாகட்டும் மாத பலாபலன்களை மிஸ் பண்ணாமல் பார்த்துன்னு வந்தீங்கன்னாவே அதில் என்ன நாங்கள் சொல்கிறோமோ அதை நீங்கள் வழிமுறைப்படுத்தி கடைபிடித்தீர்களானாலே உங்களுக்கு தாராளமாக எல்லா மாதமுமே உங்களுக்கு நன்மை தரக்கூடிய மாதமாக அமைஞ்சிடும். அப்படி பார்க்கும் பொழுது இப்பொழுது நாம் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன பலாபலன்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அன்பார்ந்த எங்களுடைய சித்திரை சுவாதி விசாகம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த துலாம் ராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான விஸ்வாவச வருஷம் 2025ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் துலாம் ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குது, ஏதாவது பயிற்சிகள் ஆகியிருக்கா? ஏன்னா எங்கிட்ட இப்போ ஜாதகம் பார்க்குற நிறையா துலா ராசி தான் நிறையா பார்க்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா கடந்த காலங்களில் பாவம் 4 கிரகங்களுமே நன்மை இல்லாமல் படாத பாடுபட்டு பலவிதமான துன்பங்கள், எல்லா ராசிக்கும் ஒரு விடிவு காலம் வந்தாலும் துலா ராசிக்கு வரவே மாட்டேங்குது, ஒரு சாதகமாக ஒரு சூழ்நிலைங்கிறது அமைய மாட்டேங்குது, என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற யோசனையிலேயே இருந்துட்டுருக்காங்க. அப்படி இந்த மாதம் நாச்சும் ஏதாவது ஒரு மாற்றங்கள் உண்டாகுதா, நன்மைகள் ஏற்படுதா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த புரட்டாசி மாத பலாபலன்களை நம்ம பார்க்குறோம். இந்த மாத பலாபலன்கள் அப்படின்னு எடுத்துட்டால் ராசியிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் சேர்க்கை மிகச்சிறப்பு. செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு சில பேருக்கு சொந்த ஜாதகம் சரியில்லைங்கிற பட்சத்தில் உடல்நலக் கோளாறு, மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது ஏற்பட்டாலும் வருமானங்களுக்கு குறை இருக்காது. வருவாய் அதிகரிக்கும், வருவாய் இரட்டிப்பாகும், மன சந்தோஷங்கள் ஏற்படும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும், கொடுத்த இடத்துல பணம் திருப்பி வாங்கலாம். இந்த மாதிரி அமைப்புகள் உண்டாகும். நன்மைகள் சற்று கூடுதலாக தான் உண்டாகும். பூமி, மனை, வீடு லாபம், விவசாய நிலங்கள் லாபம், விவசாயிகளுக்கு பெரும் செல்வம் ஏற்படுது. உணவுத்துறை, குடிநீர் வழங்கல், கூட்டுறவுத்துறை, அதே மாதிரி ரேஷன் பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடிய துறை, இதெல்லாமே மிகச் சிறப்பானதொரு முன்னேற்றத்தை அடையலாம். விவசாயிகளுக்கு பெரும் செல்வம். பூமி, மனை, வீடு சம்பந்தமான ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை ஏற்படுது. உணவு, ஹோட்டல்ஸ், ரிசார்ட்ஸ், லாட்ஜ், தங்கும் விடுதிகள் வைத்து நடத்தக்கூடியவர்களுக்கு நன்மை. மருத்துவமனைகள் நடத்தக்கூடியவர்கள், கடன் வாங்குபவர்கள், கொடுப்பவர்கள் ரெண்டு பேருக்குமே நன்மை உண்டாகும். இந்த மாதிரி அமைப்புக்கெல்லாம் ஏற்படுது. ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கேஜ், உணவு, சுகாதாரத்துறை, மருத்துவத்துறை, மின்சாரம், காவல்துறை, கப்பல் போக்குவரத்து கழகம், இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு மிகச்சிறப்பான யோகம் ஏற்படுது. புதன் அதிலே இருக்கிறதுனால வாக்கு வன்மை, வாக்கு திறமை, பேச்சு திறமை உண்டாகும். உயர்கல்வித்துறை, பத்திரப்பதிவுத்துறை, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, teaching professional, IT, engineering, computer, trading, marketing, agencies business பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே நன்மைகள். அதே மாதிரி கல்விக்கூடங்கள் வச்சு நடத்துகிறவங்க, பள்ளிக்கூடம் வச்சுருக்கவங்க, நர்சரி வச்சு நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய கல்லூரிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள், கல்விச்சாலைகள், சின்ன ஒரு தட்டச்சு, டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட்டு, ஷார்ட் ஹேண்டு, அதே மாதிரி டுட்டோரியல் பயிற்சி நிறுவனங்கள், சொல்லிக் கொடுக்கக்கூடிய போதிக்கக்கூடிய நிறுவனங்கள் எதாக இருந்தாலும், டியூஷன் சென்டர், இந்த மாதிரியெல்லாம் துளாராசியில் பிறந்து அதை தொழிலாக செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இந்த மாதம் மிகச்ச புதன் அதிலே இருக்கிறதுனால மிகச்சிறப்பானதொரு வருவாய் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டாகும். கவலைப்பட வேண்டாம். இந்த மாதிரி யோசனைகளும் உண்டாகும். இரண்டாம் இடத்துல ஒன்றும் இல்லை, மூன்றாம் இடத்துல ஒன்றும் இல்லை, நாலாம் இடத்துலையும் ஒன்றும் இல்லை. ஐந்தாம் இடத்துல சனி ராகு சேர்க்கை. பூர்வீக சொத்துக்கள் லாபம், பிதிருராஜ்ய சொத்துக்கள், முன்னோர் வழி சொத்துக்கள் லாபம். இந்த சொத்து ரீதியாக, இடம் ரீதியாக, மனை ரீதியாக, வீடு ரீதியாக, விவசாய நிலம் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். மூன்றாவது நபர்கள் தலையீடு இருந்ததெல்லாம் தானாக விலகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நண்பர்கள் உதவி செய்வார்கள். சொந்த பந்தங்கள் தானாக தேடி வந்து உங்களுக்கு ஆதரவாக நிற்பாங்க. சில பேர் சொந்த ஜாதகத்தில் அனுகூலமாக இருந்தால் வம்சவிருத்தி ஏற்படும். வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். அந்நிய செலாவணி, பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங், இதில் எல்லாம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த வருமான வரி, income tax, sale tax, GST, இந்த மாதிரி வரித்துறைகள் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் மிகச்சிறப்பானது யோகம் அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். ஆறாம் இடத்துல ஒன்றும் இல்லை, ஏழாம் இடத்துலையும் ஒன்றும் இல்லை, எட்டாம் இடத்துலையும் ஒன்றும் இல்லை, ஒன்பதாம் இடத்துல குரு மிகச்சிறப்பு. ஓடிப்போனவனுக்கு 9ல் குரு, அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 9ல் குரு இருக்கிறதுனால நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். வீடு வாங்கலாம், மனை வாங்கலாம், வீடு கட்டலாம், கட்டிய வீட்டை வாங்கி கிரகப்பிரவேசம் பண்ணுறது, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், நகைகள் வாங்கி மகிழ்கிறது, திருமண பிராப்தி உண்டாகிறது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். வம்ச விருத்தி ஏற்படும்.
அழகு நிலையங்கள், பியூட்டி பார்லர், சலூன், உடற்பயிற்சி கூடங்கள், விளையாட்டு மைதானங்கள் நிர்வாகம் பண்ணக்கூடியவர்கள், இந்த மாதிரி ஒரு இதில் எல்லாம் அமைப்பை தொழிலாக வச்சுருக்கிறவங்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். பலவிதமான நன்மைகள், ஆன்மீக சுற்றுலாக்கள் போகலாம், பெரிய மனிதர்களோட சந்திப்பு, இவங்களுடைய ஆசீர்வாதங்கள்லாம் கிடைக்கும். 11ஆம் இடத்துல சுக்கிரன் கேது மிகச்சிறப்பு லாபஸ்தானத்தில், ராசிநாதன் அங்கே இருக்கார் 11ல். வருவாய் அதிகரிக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பொருளாதார உயர்வு, ஆடை வாங்கலாம், ஆபரணங்கள் வாங்கலாம். அதே சமயம் ஜுவல்லரி வச்சு நடத்துகிறவங்க, இந்த மாதிரி துணிக்கடை வைத்து நடத்தக்கூடியவர்கள், ஜவுளி சம்பந்தமான தொழில் பண்ணுறவங்க, இவங்களுக்கு எல்லாமே மிகச்சிறப்பு. நன்மைகள் சற்று கூடுதலாக தான் இந்த மாதத்தில் இருக்குது. துளாராசின்னு எடுத்தோம்னா இந்த மாத பலாபலன்கள் ஒரு 90% நன்மைகள். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு 95% நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கும் 90% நன்மைகள். சுயதொழில், உத்தியோகம், வியாபாரம், விவசாயம் செய்பவர்களுக்கும் 90% நன்மைகள் உண்டாகுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் பச்சை, அனுகூலமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 3. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகப் பெருமான். கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.